சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இதே இடத்துல வந்து நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அப்பொழுது அண்ணன் அந்த நம்முடைய வேட்பாளர், காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்த வேட்பாளர் அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தீங்க. அதற்கு முதல்ல இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனா இந்த முறை அந்த மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு பத்தாது. சென்ற முறை சென்ற முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நின்று வந்தாங்க, புரியுதா? இன்னைக்கு எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிறாங்க. எனவே குறைந்தது பத்து லட்சம் நீ சொல்லிட்டு போயிருவ, அதெல்லாம் நம்ப மாட்டேன். குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்களை கை சின்னத்துல வாக்களிச்சு நீங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். நான் இப்ப உங்களுக்கு ஒரு சவால் விடுக்கிறேன். நீங்க குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல கை சின்னத்துல வாக்களிச்சு சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்களை நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா, நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். மாசம் ரெண்டு நாள் நான் இங்க வந்து திருவள்ளூர் தொகுதியில தங்கி உங்களுடைய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட செயலரோட சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் இந்த பகுதிக்கு, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவைகளையும் நான் உறுதி செய். இப்போ இப்போ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், கண்டிப்பா நீங்க செஞ்சீங்கன்னா என் வாக்குறுதியை நான் காப்பாத்துவேன். இப்ப நான் உங்களை கேட்கிறேன், நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போறீங்க. உங்க கண்ணுக்கு தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, நம்முடைய கூட்டணி சின்னம் வெற்றி சின்னம் கை சின்னம். அதே மாதிரி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்திலுடைய பெயர். இது ரெண்டுத்துலயும் நீங்க போடுற வாக்கு ஒன்றிய பிரதமர் திரு மோடியோட தலையில வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? அதே அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நம்முடைய கழக கூட்டணி வேட்பாளர் அண்ணன் திரு துரை சந்திரசேகர் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருந்தேன். கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவரையும் நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்துல நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த முறை நான் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நான் மிகுந்த மிகுந்த நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மிகுந்த நல்ல வேட்பாளர், திறமையான வேட்பாளர், ஒரு நல்ல வேட்பாளர், இளைஞர் வேட்பாளரை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா திரு சசிகாந்த் செந்தில் சாதாரணமானவர் கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவருக்கு இது முதல்ல கிடையாது. அவர் ஏற்கனவே கர்நாடகால பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் தான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை இந்த திருவள்ளூர் தொகுதிக்கு நம்முடைய கூட்டணி கட்சிக்கு கை சின்னத்திற்கு போட்டி போட, அதுவும் உங்க திருவள்ளூருக்கு வாய்ப்பளித்ததற்கு சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் நம்முடைய தலைவருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்க அத்தனை பேரும் உங்க நன்றியை நீங்க தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல வேட்பாளர் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். கண்டிப்பாக இவர் வெற்றி பெற்றா இந்த தொகுதிக்காக பாடுபடுவார். கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?